வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. வரலாற்றுல மிக முக்கியமான சம்பவத்தை பார்க்க போறோம். நவம்பர் 3 947ஆம் ஆண்டு, அதாவது ஐப்பசி மாதம் வரக்கூடிய சதய நட்சத்திரத்துல பிறந்தவர் தான் ராஜராஜ சோழன். இவருடைய பெற்றோர் இரண்டாம் பராந்தகன் என்று அழைக்கப்பட்ட சுந்தர சோழன், அவங்களுடைய தாயார் வானவன் மாதேவி. அவங்க எங்களுடைய பகுதி விழுப்புரம் மாவட்டம் திருக்கோயிலூர் பக்கத்துல ஒரு கிராமத்தை சார்ந்தவங்க தான். எப்படி இதை கரெக்டா சொல்றேன்னா வரலாறு இதுதான் சொல்லுது. அவங்களுடைய பேர் ஒரு கிராமமும் இருக்குது. இவங்களுக்கு முதல் மகனாக பிறந்தவர் திருக்கோயிலூர்ல தான் நம்ம ஆதித்த கரிகாலன் பிறந்திருக்கிறாரு. ஆனா நம்ம ராஜராஜ சோழன் பிறந்தது தஞ்சையில, அவருடைய ஆட்சியில தலைமையிடமாக இருந்த பகுதியில் பிறந்திருக்காரு. இவருடைய தங்கை தான் குந்தவை. நம்ம எல்லாம் வரலாற்று ரீதியாக நிறைய படங்கள்லயும் இதை பார்த்திருப்போம். கல்கி எழுதின பொன்னியின் செல்வன் புத்தகத்திலையும் படிச்சிருப்போம். இவர் பிறந்தது 947ஆக இருந்தாலும் இவருடைய ஆட்சி காலம் 985ல இருந்து அவருடைய இறப்பு 1014 வரைக்கும். இவர் காலத்துல இவர் நிறைய போர் வெற்றிகளை குவிச்சிருக்கிறாரு. ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுறது தஞ்சை பெரிய கோயில் பிரகதீஸ்வரர் ஆலயம். இந்த 985ல இருந்து 1014 வரைக்கும் இவர் செய்த சாதனைகளுக்காக நிறைய சிறப்பு பெயர்கள், பட்ட பெயர்கள் இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இவருடைய பேரே பாத்தீங்கன்னா நம்ம ராஜராஜ சோழன் சொன்னாலும் வரலாற்று ரீதியாக இவர் பேரு அருண்மொழி தேவன் அல்லது அருள்மொழி தேவன் அப்படின்னு தான் இருக்கும். அதன் பிறகு, அதாவது ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுக்கு பிறகுதான் 987ல இருந்து தான் இவருக்கு பேரு ராஜராஜ சோழன் அறியப்படுது. ஓகே.